அதே மாதிரி கல்வி உதவித்தொகையை வந்து சிறப்பாக வந்து இந்த போர்டு மூலம் வந்து வழங்கப்பட்டு வருகிறது சார். அதுல வந்து பத்தாம் வகுப்பு தலைவர் அவர்களே மற்றும் இந்த வாரியத்துடைய துணைத் தலைவர் அவர்களே, கோயம்புத்தூர் மாநகராட்சியுடைய மாண்பு அனைத்து நகராட்சி மற்றும் பேரூராட்சி சார்ந்த அதிகாரிகளே மற்றும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற அனைத்து தாட்கோ மூலமா வந்து கடந்த நாலு ஆண்டுகளில் வந்து என்னென்ன திட்டங்கள் மூலமா வந்து நம்ம தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நல வாரியம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து நடைமுறை கொண்டு வந்தப்பட்டது சார். அது பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு இந்த மாதிரி வந்து பல வகையான கல்வி உதவித்தொகை வந்து நம்ம இந்த வாரியத்தின் மூலமா வந்து வழங்குறதுக்கு உண்டான அனைத்து டீட்டெயில்ஸ் வந்து இதுல கொண்டு வந்து நம்ம பெண்களுக்கு வந்து இருபத்தாயிரம் பேருக்கு வந்து நம்ம இருபத்தாறாயிரம் வந்து வழங்கி கொடுத்திருக்கோம் சார். அதே மாதிரி அதே கேட்டகரியில வரும் பெண்களுக்கு மட்டுமே வந்து இருபத்தாறாயிரம் பயனாளிகள் முப்பத்தொன்பதாயிரத்துக்கு உண்டான உதவித்தொகை வந்து நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகள் மற்றும் கிராம ஊராட்சியில சார்ந்த.
ஆட்சித்தலைவர் அவர்களையும் மாநகராட்சி மேயர் அவர்களையும் மாநகர மாநகராட்சி நமது மதிப்புக்கும் மரியாதை.
மாநில தூய்மை பணியாளர் நலவாரியத்தின் சார்பில் நலவாரிய அட்டைகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பவன்குமார் ஐஏஎஸ் அவர்களுக்கும், அதே போல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற எங்கள் துணைத் தலைவி அன்புக்குரிய சகோதரியார் கனிமொழி அவர்களுக்கும், மாநகரத்தினுடைய மேயர் அன்புக்குரிய சகோதரியார் அவர்களுக்கும், நம்முடைய மாநகராட்சியுடைய ஆணையாளர் மற்றும் கூடுதல் ஆட்சியர் அவர்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றி. இந்த பொறுப்புக்கு வருவதற்கு எங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே அங்கீகாரம் கொடுத்து இந்த வாரியத்தினுடைய தலைவராக நியமனம் செய்திருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை உங்கள் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த பொறுப்புக்கு வருவதற்கு பரிந்துரை செய்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஐயா சின்னவர்களுக்கும், அதே போல இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சராக இருந்த ஐயா செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் உங்கள் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திலே இங்கே வழங்கப்பட்டிருக்கிற அட்டைகளின் எண்ணிக்கை நாலாயிரத்தி தொள்ளாயிரம், இன்னும் நாலாயிரம் அட்டைகள் வழங்கப்பட வேண்டும். நான் முப்பது மாவட்டங்களிலே ஆய்வு செய்த வகையிலே இந்த மாவட்டத்திலே தான் நிறைய நாலாயிரத்துக்கு மேற்பட்ட அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல சம்பள வீதம் இந்த மாவட்டத்திலே தான் அதிக அளவிலே வழங்கப்பட்டிருக்கின்ற பட்டியலை என்னிடத்திலே கொடுத்திருக்கிறார்கள். நான் தேடிய வகையிலே பல்வேறு மாவட்டங்களிலே ஊதியங்கள் முறைப்படுத்தாமல் இருந்ததை எல்லாம் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிற நேரத்திலே அவர் என்னிடத்திலே சொன்னார்கள், நாங்கள் அந்த ஒப்பந்தத்தினுடைய அந்த ஒப்பந்ததாரர்களை அழைத்து அதே போல அது அரசு அலுவலர்களை வைத்து ஊதிய உயர்த்தை எப்படி த- வழங்கலாம், எப்படியெல்லாம் கொடுக்கலாம் என்ற ஒரு வரைமுறையை வைத்து அவர்களுக்கு சரியான ஊதியத்தை கொண்டு சேர்ப்பதற்குண்டான முயற்சியை ஈடுபட்டோம். அந்த வகையிலே தான் நம்முடைய தூய்மை பணியாளர்களுக்கு ஊ- ஊதிய வழ முறையாக வழங்கப்படுவதாக என்னிடத்திலே இங்கு ஆதாரத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு ஆதாரத்தை கொடுத்து இந்த தூய்மை பணியாளர்களை வாழ வைத்திருக்க.